நம்ம பச்சையனோட பையன் பாத்தீங்கன்னா நைனா நான் காலேஜ் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். அதுக்கு பச்சையனும் பார்த்து போயிட்டு வா நைனா அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிச்சு வைக்கிறான். பச்சையனோட பையன் பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம டுண்டுனோட பையனும் பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டிக்குள்ள இருந்து ஜாலியா ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி வந்துகிட்டு இருக்கான். இத பார்த்து கடுப்பாகி போன பச்சையனோட பையன் பாத்தீங்கன்னா லாக்கெட் லாஞ்சரை எடுத்து செவனேன்னு ரோட்டோரமா நடந்து போயிட்டு இருந்த டுண்டுனோட பையனை பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி கொன்னுறான். இத பார்த்தா அப்பா டுண்டுன்னு பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி இந்தியன் சிட்டிக்குள்ள இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கு. பச்சையனோட பையன் பாத்தீங்கன்னா அந்த டுண்டுனோட பையனை கொன்னு போட்டுட்டு நக்கலா நின்னுகிட்டு இருக்கான். பையன் ரோட்ல இறந்து கிடக்கிறத பார்த்த உடனே அப்பா டுண்டுனால தாங்கிக்கவே முடியல. இதுக்கு காரணமான பச்சையன் பையனை பாத்தீங்கன்னா உருட்டு கட்டையில போட்டு போல போலன்னு பொழந்து எடுக்குது. ஒரு கட்டத்துல பச்சையனோட பையனை அடிச்சு துவைச்சு முடிச்சுட்டு கடத்திக்கிட்டு போய் ஒரு கூண்டுக்குள்ள அடைச்சு வச்சு அங்கேயும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பச்சையனோட பையன் ரொம்ப நேரம் ஆகியும் காட்டுக்கு வராதனால நம்ம பச்சையன் பாத்தீங்கன்னா ஒரு ஷேர் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அவனோட பையனை பாத்தீங்கன்னா தேடி போறான். அப்போ போய்கிட்டு இருக்க வழியில பாத்தீங்கன்னா திடீர்னு ரோட்ல டுண்டுனோட பையன் பாத்தீங்கன்னா இறந்து கிடக்கிறத நம்ம பச்சையன் பாத்தீங்கன்னா பாக்குறான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பச்சையனோட பையனை ஒரு கூண்டுக்குள்ள போட்டு அப்பா டுண்டுன்னு பாத்தீங்கன்னா போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்குது. ஏன்டா என் பையனை கொன்னு சொல்லி போட்டு லாடம் கட்டிக்கிட்டு இருக்குது. உடனே பச்சையன் பாத்தீங்கன்னா அங்க இருந்து கிருட்டு கிருட்டுன்னு ஓடி போய் அவனுடைய ஷேர் ஆட்டோ எடுத்துக்கிட்டு பிராங்க்லின் வீட்டை நோக்கி போறான். அப்படியே ஒரு கட்டத்துல பிராங்க்லின் வீட்டுக்கு பாத்தீங்கன்னா பச்சையன் வந்து ரீச் ஆகுறான்.
பிராங்க்லின், என்னோட பையனை அந்த டூன் டூன் சோகர் கடத்திக்கிட்டு போய் ஒரு கூண்டுக்குள்ள வச்சு அடிச்சு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கான். நீ தான் பிராங்க்லின் எப்படியாவது என் பையனை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி கொடுக்கணும்.
பச்சையா, உன் பையன் டுன்டுன் சோகர் கடத்திட்டு போற அளவுக்கு அவன் என்ன தப்பு பண்ணான்?
பிராங்க்லின், என் பையன் விளையாட்டு புத்தியில அந்த டுன் டுன் சோகரோட பையனை கொன்னுட்டான். ஏதோ தெரியாம பண்ணிட்டான் பிராங்க்லின். அதுக்காக என் பையனை கூண்டுக்குள்ள வச்சு அடிச்சு சித்திரவதைப்படுத்திக்கிட்டு இருக்கான்.
உன் பையன் பண்ண தப்புக்கு அந்த டுன்டுன் சோகர் கடத்திட்டு போய் கூண்டுக்குள்ள வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கான். இதுல நான் என்ன பண்றது? போ, நீயே போய் உன் பையனை காப்பாத்திக்க போ.
பிராங்க்லின், என்னால கண்டிப்பா அந்த டுன் டுன் சோகரை எதிர்த்து நிக்க முடியாது. பிளீஸ் பிராங்க்லின், எப்படியாவது என் பையனை காப்பாத்தி கொடு பிராங்க்லின். ஏதோ தெரியாம பண்ணிட்டான் பிராங்க்லின்.
இல்ல பச்சையா, என்னால அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது.
பிராங்க்லின், எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் தான் பிராங்க்லின். முடியாதுன்னு மட்டும் சொல்லாத பிராங்க்லின், அவனை காப்பாத்தி கொடு பிராங்க்லின்.
பச்சையும் பாத்தீங்கன்னா மனசு தாங்க முடியாம கதறி கதறி பாத்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்கான். டே பச்சையா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மனசாட்சி இருக்காடா? அங்க உன் பையனை அந்த டுன்டுன் கடத்தி வச்சு கூண்டுல போட்டு நொறுக்கு நொறு நொறுக்கிட்டு இருக்கான், நீ ஜாலியா சிரிச்சுன்னு இருக்க.
ஐயோ பிராங்க்லின், நான் சிரிக்கல, அழுதுகிட்டு இருக்கேன்டா. பிராங்க்லின், உன் ஒருத்தனால மட்டும்தான் என் பையனை அந்த டுன் டுன் சகோதரர்ட்ட இருந்து காப்பாற்ற முடியும்.
சரி சரி பச்சையா, உன் பையனை நான் காப்பாத்துறேன். உன் பையனுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். இப்ப நீ கிளம்பி உன் வீட்டுக்கு போ.
பிராங்க்லின், உன்னை நம்பிதான் என் வீட்டுக்கு போக போறேன். என் பையனுக்கு எதுவும் ஆகாம காப்பாத்துரு பிராங்க்லின்.
பிராங்க்லின் நம்பினவங்களை என்னைக்கும் கை விட்டதா சரித்திரமே கிடையாது பச்சையா. நீ தைரியமா உன் வீட்டுக்கு போ. உன் பையனை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. நம்ம பச்சையனும் பாத்தீங்கன்னா கிருட்டு கிட்டுன்னு அவன் ஷேர் ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அவனுடைய காட்டை நோக்கி கிளம்பி போயிடுறான்.
அப்படியே இன்னொரு பக்கம் கட் பண்ணீங்கன்னா நம்ம பிராங்க்லின் சூப்பர்மேனா மாறுறதுக்காக பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போறான். ஏன்னா பிராங்க்லின் சூப்பர்மேனா மாறினாதான் அந்த டுன்டுன் சகரை கொன்னு நம்ம பச்சையனோட பையனை காப்பாற்ற முடியும். ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லின் சூப்பர்மேன் பிராங்க்லினா மாறிடுறான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அப்பா டுன்டுன் நம்ம பச்சையனோட பையனை கூண்டுக்குள்ள வச்சு உருட்டு கடையில போட்டு போல போல பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்குது. பச்சையனோட பையன் அடி தாங்க முடியாம பாத்தீங்கன்னா கத்தி கதறிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா அந்த டுன்டுன் சகுர் இருக்கிற இடத்துக்கு பாத்தீங்கன்னா வந்துடுறான். அந்த டுன் டுன் நம்ம சூப்பர்மேன் பிராங்க்லின் வந்ததை பார்த்த உடனே நம்ம பிராங்க்லினை போட்டு தள்ள வெறி பிடிச்சி ஓடி வருது. நம்ம சூப்பர்மேன் பிராங்க்லின் அவனுடைய லேசர் பவரை பயன்படுத்தி அந்த அப்பா டுன் டுன் சகரை போட்டு தள்ளிடுறான். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பச்சையனோட பையனை அந்த கூண்டுக்குள்ள இருந்து ரிலீஸ் பண்ணி காப்பாத்திடுறான். இப்போ நீங்க சொல்லுங்க, பிராங்க்லின் பண்ணது சரியா தப்பான்னு. நீங்க எல்லாரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பிராங்க்லின் பண்ணது சரின்னு நினைச்சீங்கன்னா டிக்கி இமோஜா கமெண்ட் பண்ணுங்க. இல்ல பிராங்க்லின் பண்ணது தப்புன்னு நினைச்சீங்கன்னா இன்டு இமோஜா கமெண்ட் பண்ணிடுங்க. அப்புறம் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம master of KN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.